விடுதலை சிறுத்தைகள் தலைவர் மரியாதைக்குரிய திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நான் முதலமைச்சராவதற்கு தகுதி இல்லையா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இது ஒரு நல்ல கேள்வி. அவர் இப்போது கூட்டணியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தான் கேட்க வேண்டும். அவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு ஸ்டாலின் தயாரா என்று அவர் கேட்க தயாரா என்று நான் கேட்கிறேன்.
காஞ்சிபுரத்துல ஒரு அஸ்வினின்றவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க.
திம்மசமுத்திரத்தில் சகோதரி அஸ்வினி அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார். கொடூரமான ஒன்று. தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் பாதுகாப்பில்லை பெண்களுக்கு. 80 வயது பெண்ணுக்கு கூட, மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பில்லை. 8 வயது பெண்ணை பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்துகிறார்கள். இவையெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது. திம்மசமுத்திரத்தில் அஸ்வினியை வீட்டிலே நகைகளை திருடி கட்டையால் அடித்து பின் தலையிலே மரணம் அடைந்திருக்கிறார். ஆக அப்பாவிகளை கொன்று குவித்து அவர்கள் கடுமையான உழைப்பில் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அவருடைய பொருள்களை, உடைமைகளை, பணத்தை திருடிக் கொண்டு போகிற இது போன்றிருக்கக்கூடிய கொள்ளை கூட்டத்தை கட்டுப்படுத்த தவறி இருக்கிறது இந்த கையாலாகாத திமுக அரசு என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குற்றம் சாட்டுகிறது.
உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலதான் சிஎம்
இல்லை, இது முழுக்க முழுக்க அரசியல் தான். இந்தியாவுடைய பிரதமர் வருகிறார், ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் செல்ல வேண்டியது தார்மீக கடமை. அந்த கடமையிலிருந்து நழுவிவிட்டார் என்றுதான் அவருடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாதது தோன்றுகிறது.
பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து அன்புமணி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு, நம்ம எடப்பாடியாரும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. இந்த கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல எதிர்கட்சிகள் ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, அதாவது எடப்பாடியார் அவர்களுடைய சுற்றுப்பயணம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மிகப்பெரிய அளவிலே இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் மக்கள் அலையலையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். கடலா கடல் அலையா என்று கேட்பார்கள் அல்லவா, அதை போல மனித தலைகள் நிறைந்திருக்கிறது. இதுவரை 40 தொகுதிகளுக்கு சென்று வந்திருக்கிறார். மேட்டுப்பாளையில் தொடங்கிய அவருடைய பேருந்து பயணம் விழுப்புரம் மார்க்கமாக தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்று நாளை சிவகங்கைக்கும் செல்ல இருக்கிறார். ஆக இந்த எழுச்சி பயணம் பாயிண்ட் டு பாயிண்டாக மக்களை நேரடியாக சந்தித்து இந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக அஸ்திரங்களை தொடர்ந்து ஏவி வருகிறார். அதற்கு பதில் சொல்ல முடியாமல் திமுக திணறிக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த எழுச்சி பயணத்தை பார்த்து ஒரு பக்கம் திமுக நடுங்குகிறது, இன்னொரு பக்கம் டெல்லி அண்ணாந்து வியந்து பார்க்கிறது. இது எடப்பாடியாருக்கு கிடைத்த வெற்றி.
தொடர்ந்து மற்ற கட்சிகள்லாம் வந்து கூட்டணி அதிமுகவும் நேரடியா ஆனா அதிமுக பலவீனமா இருக்கு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலம் பொருந்திய இயக்கம். நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லிவிட்டார், யாரையும் நான் தனிப்பட்டு கூட்டணிக்கு அழைக்கவில்லை என்று சொல்லி. ஆக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நம்முடைய பொது எதிரியாக இருக்கிறது யார்? சீமானுக்கு பொது எதிரி யார்? திமுக. தவெகவுடைய தலைவர் நடிகர் விஜய்க்கு பொது எதிரி யார்? திமுக. இப்படி கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இப்படி இவர்களுக்கெல்லாம் பொது எதிரியாக இருப்பது திமுக. இப்படி பொது எதிரியாக இருக்கிற திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றாக இணைவதுதான் ஒரு புத்திசாலித்தனம். அதுதான் ராஜதந்திரம். அந்த ராஜதந்திரத்தில் நீங்கள் எல்லாம் இணைய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கோரிக்கை வைத்திருப்பாரே தவிர மற்றபடி வேறொன்றும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலமொருந்திய இயக்கம். பலமொருந்திய இயக்கம் என்ற காரணத்தினால்தான் 7 முறை ஆட்சியிலும் இந்த முறை பிரதான எதிர்கட்சியாக இருக்கிறது. அடுத்த முறை 8வது முறையாக ஆட்சியை பிடித்து 8வது உயரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையும். பிரதமர் தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகளை வழங்கியிருக்கிறார். இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் கூட நிதி இல்லை என்று சொல்லி ஏமாற்றிய திமுக அரசு 50 நாட்களாக குறைத்தது. 100 நாளை 150 நாளாக மாற்றித் தருவேன் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லி ஏமாற்றியது. இப்படிப்பட்ட நிலையிலே முதல் முதலாக டெல்லிக்கு சென்ற போது உள்துறை அமைச்சரை சந்தித்த போது நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் கோரிக்கை வைத்ததுடைய அடிப்படையில் அதற்கு நிதி வழங்கப்பட்டது. 11 மருத்துவக் கல்லூரிக்கு பல்லாயிரம் கோடிகளை நிதி ஒதுக்கி இருக்கிறார். இப்படி போதுமான நிதிகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிற வேளையிலும் கூட அதையெல்லாம் வெளிக்காட்டாமல் ரெட்டிப்பு ஒரு நாடகத்தை நடத்துகிறது திமுக என்பது வெட்ட வெளிச்சமாக போய்விட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.